மூணு வடம் அந்து போச்சு. துவங்கி ஒரு ஸ்டெப் கூட வரல.
ஏண்ணே, ஏன் உள்ளே போயிருங்கண்ணே எல்லாரும். இங்க நில்லுங்கண்ணே, இங்க நில்லுங்கண்ணே இப்படி.
தேரை இழுக்கவே ஆரம்பிக்கல. MP வந்து கைய வச்சு இழுக்க உடம் அந்து போச்சு. எவ்வளவு பெரிய அபசகுணம். ஒரு வருஷமும் திருநெல்வேலியில 513 வருஷமா ஓடிட்டு இருக்கு. 518 வருஷத்துல ஒரு வருஷம் கூட இப்படி ஆனது கிடையாது. இந்து சமய அறநிலையத்துறையினுடைய மிகப்பெரிய ஒரு செயல் குறைபாடு தான் காரணம். பல வருஷமா இந்த வடத்தை மாத்துங்க மாத்துங்கன்னு சொல்லியாச்சு. நேத்து முதற்கொண்டு சொல்லியிருக்கோம். இந்து முன்னணியில இருந்து இன்னும் இந்த பக்தர்கள் அத்தனை பேரும் சொல்லியிருக்காங்க வடத்தை மாத்துங்கன்னு. ரெண்டு வடம் அந்து போயிருக்கு. மூணு வடம் இருக்கிறது, நாலு வடம். நாலு வடத்துல மூணு வடம் அந்து போச்சு. இவங்க என்ன திருவிழா நடத்துறாங்க? உண்டியல் வச்சு வசூல் பண்றாங்க, குத்தகை வசூல் பண்றாங்கல்ல, வாடகை வசூல் பண்றாங்கல்ல, கோடி கணக்குல மாசம் மாசம் நெல்லையப்பர் கோயில் உண்டியல்ல வருமானம் வருதுல்ல, இந்த வருமானத்துல என்ன பண்றாங்க? ஒரு வடத்தை வாங்கி போடுறதுக்கு வழி இல்லையா? கோயில இவங்க தமிழ்நாடு அரசாங்க கையில கோயில் இருக்கு. அரசாங்கத்தினுடைய கோயில் கையில இருக்கறனாலதான் இந்த லட்சணம். எவ்வளவு பெரிய அபசகுணம். மக்கள் அத்தனை பேரும் வருத்தப்படுதான். அவன் காலையில 5 மணிக்கு 4 மணிக்கு எந்திரிச்சு ஏன் 6 மணிக்கு நெல்லையப்பர் தேர் இழுக்கலாம்னு வந்திருக்கான். ஆனா இது எவ்வளவு பெரிய அசிங்கம். ஒரு வடத்தை பராமரிக்க கூட அறநிலையத்துறைக்கும் தமிழ்நாடு அரசாங்கத்துக்கும் துப்பு இல்ல. கோயிலை விட்டு முதல்ல வெளியில போங்க. கோயிலை பராமரிக்க முடியாத அரசாங்கத்துக்கு கோயில் என்ன வேலை? உண்டியல் மாத்திரம் வாங்கி எடுத்து சாப்பிடுதீங்க, குத்தகை பணத்தை எடுத்துட்டு போறீங்க. கேவலமா இருக்குங்க. இத்தனை லட்சக்கணக்கான மக்கள் நிக்கிறான், தேர் இழுக்க வந்திருக்கா. மூணு வடம் அந்து போயிருக்கு. தேர் நிலையத்தை விட்டு ஒரு இன்ச்சு கூட நகண்டு வரல, அதுக்குள்ளே வடம் அந்து போச்சு. இதே கொஞ்சம் தள்ளி போற வழியில இழுத்துட்டு இருக்கும்போது அந்து போயிருந்தா எத்தனை உயிர் சேதம் ஏற்பட்டிருக்கும். அறநிலையத்துறைக்கு இதை பத்தின அக்கறையே கிடையாது. ரொம்ப வேதனையா இருக்கு. தமிழ்நாடு அரசாங்கம், அறநிலையத்துறை முதல்ல கோயிலை விட்டு வெளியில போகணும். அப்பதான் இதுக்கெல்லாம் தீர்வு.